இடர் வந்தாலும் துயர் வந்தாலும் நான் உன்னைத்தான் தொழுவேன் என்று சொல்லக்கூடிய பதிகம்.
இடரினும் தளரினும் எனதுறு நோய் தொடரினும் உனகழல் தொழுதெழுவே. இடரினும் தளரினும் எனதுறு நோய் தொடரினும் உனகழல் தோழுதெழுவேனிடரினும் தளரினும் எனதுறு நோய் தொடரினும் உனகழல் தோழுதெழு வேனிடரினும் தளரினும் எனதுறு நோய் தொடரினும் உனகழல் தொழுதெழுவே. கடல்தனில் அமுதொடு கலந்த கடல்தனில் அமுதொடு கலந்த நஞ்சை கடல்தனில் அமுதொடு கலந்த நஞ்சை கடல்தனில் அமுதொடு கலந்த நஞ்சை கடல்தனில் அமுதொடு கலந்த நஞ்சை மிடரினில் அடக்கிய வேதியனே. கடல்தனில் அமுதொடு கலந்த நஞ்சை மிடரினில் அடக்கிய வேதியனே. மிடரினில் அடக்கிய வேதியனே. இதுவோ எமையாளுமாறு ஈவதொன்றமக்கில்லையே. இதுவோ எமையாளுமாறு ஈவதொன்றமக்கில்லையேல் அதுவோ உனதின்னருள் ஆவடு துறை அரணே. இதுவோ எமையாளுமாறு ஈவதொன்றமக்கில்லையேல் அதுவோ உனதில் அருள் ஆவடுதுறை அரணே.
மூன்றாம் திருமுறையில் ஞானசம்பந்த பெருமான் பாடி அருளிய இந்த பதிகம் திருவாவடுதுறை என்கிற திருத்தலத்தில் பாடியது. இடரினும் தளரினும் எனது உரு நோய் தொடரினும் உனகழல் தொழுது எழுவேன். எப்படி அங்கே பாசிட்டிவாக சொன்னாரோ அதே மாதிரி எனக்கு கஷ்டம் வந்தாலும் நான் தளர்ந்து போகும்படியாக எது நடந்தாலும் இடரினும் தளரினும் எனது ஒரு நோய் தொடரினும், எனக்கு வந்திருக்கிற நோய் என்னை தொடர்ந்து வந்தாலும் நான் உன்னுடைய திருக்கழல்களை உன்னுடைய திருவடிகளை தொழுது எழுவேன். இப்படி பாடினதுக்கு ஒரு காரணம் உண்டு. அவருடைய அப்பா சிவபாத ஹிருதயர்னு பேர். அவர் அக்னிஹோத்திரமெல்லாம் செய்யக்கூடிய கௌண்டின்ய கோத்திரத்தை சேர்ந்தவர். யாகம் பண்ணணும், அவருடைய முறைப்படி, அவருடைய குல முறைப்படி அவர் யாகம் பண்ணணும். யாகம் பண்ணுறதுக்கு அவருக்கு பொருள் இல்லை, திரவியம் இல்லை. அப்போது அப்பாவுக்கு பணம் வேண்டும்னு கேட்கறதுக்காக திருவாவடுதுறையில் பெருமான்கிட்ட கேட்குறார். பணம் இல்லை, அதை பணம் இல்லைன்னு டைரெக்டாக அப்படியே சொல்லாமல் எனக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் ஒரு மகனாக நான் தந்தைக்கு தர வேண்டியது இருக்குது, தர வேண்டிய அந்த கடமை எனக்கு உண்டு. ஆனால் அதை செய்யறதுக்கு என்கிட்ட கைப்பொருள் இல்லை. அப்பாவுக்கு யாகம் செய்வதற்கு கைப்பொருள் இல்லை. கைப்பொருள் இல்லைங்கிறதுக்காக நான் யாகம் செய்ய முடியலைங்கிறதுக்காக உன் மேலே இருக்கிற நம்பிக்கையை நான் விட மாட்டேன். என்ன கஷ்டம் வந்தாலும் நான் உன்னை விடமாட்டேன். நீங்கள் இதை செவன்த் செஞ்சுரியில் இவர்கள் தோன்றிய போது இருந்த ஒரு சூழலை வைத்துக்கொண்டு அதை பற்றின சிந்தனையை மனத்தில் வைத்துக்கொண்டு பார்க்கும்போது தான் இந்த பாட்டுக்கான முழு முக்கியத்துவம் தெரியும். எனக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் நான் உன்னை விட்டு போக மாட்டேன், இதற்காக நான் இன்னொரு இடத்திற்கு போக மாட்டேன். இடரினும் தளரினும் எனது ஒரு நோய் தொடரினும், எனக்கு நோய் வந்தாலும் சரி, எனக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் சரி, நோய்ங்கிறது பாவர்ட்டிங்கிறது உடம்புலையும் வறுமையிலையும் மாத்திரம் இல்லை, பாவர்ட்டி இன் நாலெட்ஜ் இருக்கலாம், poverty in so many things இருக்கலாம், தைரியம் இல்லாமல் இருக்கிறது கூட ஒரு விதத்தில் பாவர்ட்டி தான்.
அதே மாதிரி எனக்கு நோய் அப்படின்னா என்னுடைய பவ பிணி, பசிப்பிணி மாத்திரம் இல்லை, உடம்புக்கு வந்திருக்கக்கூடிய நோய் மாத்திரம் இல்லை, பவ பிணியும் கூட எது இருந்தாலும் சரி, எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் சரி, உனது கழல் தொழாமல் நான் விடமாட்டேன். உனகழல் தொழுது எழுவேன். விடமாட்டேன்னு கூட நெகட்டிவாக சொல்லலை, உனது உன்னுடைய கழலை தொழுவேன். கடல் தனில் அமுதோடு கலந்த நஞ்சை மிடரினில் அடக்கிய வேதியனே. அவர் யாகம் பண்ணணும், அது எப்படி அந்த வார்த்தையிலேயே வருகிறது, வேதியனே. உனக்கு தெரியாதாப்பா யாகத்தை பற்றி, நான் யாகம் பண்ணணும், யாகத்திற்கு பொருள் இல்லை. கடல் தனில் அமுதோடு கலந்த நஞ்சை மிடரினில் அடக்கிய வேதியனே, இதுவோ எமை ஆளுமாறு. இந்த மாதிரி உன்கிட்ட வந்து கையேந்துபடி வைத்து விட்டாயே, நீயா கொடுத்துருக்க வேண்டாமா? இதுவோ எமை ஆளுமாறு, இனி ஆவது ஒன்று இல்லையேல் அதுவோ உனது இன்னருளா ஆவடுதுறை அரணே. திருவாவடுதுறைங்கிற திருத்தலம் மிக அற்புதமான திருத்தலம். கோமுக்தீஸ்வரர்னு பேர் அந்த சிவபெருமானுக்கு. மாசிலாமணீஸ்வரர்னு ஒரு பேர் உண்டு. பொருள் தந்தார், அந்த படியில் பொருள் வந்துதான். இதை பாடி முடித்த உடனே அப்படியே காசு வந்தது. அந்த காசை வைத்துக்கொண்டு சிவபாத ஹிருதயர் தன்னுடைய யாகத்தை செய்தார்னு வரலாறு. அந்த பணம் கொடுத்தவருங்கிறதுனால மாசு இல்லாத மாணிக்கமாக இருக்கக்கூடியவர் மாசிலாமணி ஈஸ்வரர், கோமுக்தீஸ்வரர். அங்கே அம்பாளே பசுவாக வந்து வழிபட்டாள் என்றும், அப்படி அம்பாள் பசுவாக வந்து வழிபட்ட போது அருள் செய்தவர்ங்கிறதுனால தான் ஆவடுதுறை, ஆ ஆடுகிற துறை அது திரு ஆ அடுதுறை. ஆவாக பசு பக்கத்தில் வந்து நிற்கக்கூடிய ஆ அடுதுறை. இந்த திருவாவடுதுறை இன்னொரு அடியாரோடும் மிக நெருங்கிய தொடர்பு கொண்டது. திருமூலர் இங்கேதான் திருமூலராக முகிழ்ந்தார் என்பதும் வரலாறு. இடரினும் தளரினும் இன்னைக்கும் கூட இந்த பதிகத்துக்கு ரொம்ப சிறப்பு என்னன்னா, நிறைய பேர் இன்னைக்கும் கூட தங்களுடைய வாழ்க்கையில் எந்த துன்பம் போக வேண்டும் என்றாலும், வறுமை தீர வேண்டும் என்றாலும், தடைகள் நீங்க வேண்டும் என்றாலும் இந்த பதிகத்தை தொடர்ந்து பாராயணம் செய்வார்கள். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான பதிகம். இதுவோ எமை ஆளுமாறு அப்படின்னு சொல்லி ஈவ இதை இதை தவிர நீ எனக்கு தருவது ஈவது ஒன்று எமக்கில்லையே, நீ எனக்கு கொடுக்கலன்னா, ஈவது ஒன்று எமக்கு இல்லையே, நீ எனக்கு கொடுக்கலன்னா வேற யார் கொடுப்பார்கள் என்கிற தொனியோடு பாடப்படுகிற ஒரு அற்புதமான பதிகம். இந்த பதிகத்தை தொடர்ந்து என்ன இருந்தாலும் அந்த இறைவனுக்கு மீளாது அடிமை செய்வது தானே நம்முடைய கடன்.